அடுத்து ஹிதாயா மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு நூலா இருக்க. ஹனஃபி மதுஹபின் நூல்ல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீது இட்டுக்கட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஏராளமான செய்திகள் அதுல இருக்க. ஒரு சிலர் எடுத்து போட்டோமே, எந்த நூலில் இருக்கிற எடுத்து காட்டுங்கன்னு ஒண்ணு இல்ல. இருந்தாலும் நாங்கள் என்ன செய்யறோம், உங்களுடைய வாதங்களுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம், எங்களுடைய வாதங்களை எடுத்து வச்சிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய இருப்பதின் காரணத்தினால். அடுத்து ரத்துல் முஹ்தார்ல 16 போட்டியெல்லாம் வலவு அலிம அன்னஹு லம் யக்சில் உலுவன், ஒருத்தன் ஒழு செய்கின்ற பொழுது ஒரு உறுப்பை என்ன செய்யவில்லை, கழுவவில்லை. வசக்கஃபி தஐனிஹி, உடனே அது எந்த உறுப்பு என்று அவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. மொத்தமாக கழுவ வேண்டிய உறுப்புல ஒரு உறுப்பை கழுவல, எந்த உறுப்புன்னு சந்தேகம் வந்து விட்டது. அப்படி வந்தால் கசல ரிஜ்லஹுல் இஸ்ரா, இடது காலைத்தான் கழுவின, அதுதான் முடிவு எடுத்துக்கிறனும். ஏன்னா அன்னஹு ஆஹிருல் அமலி, இதுதான் கடைசியான அமல், கடைசியான செயல். ஒழு செய்கின்ற பொழுது ஏதோ ஒரு உறுப்பு கழுவலன்னு தெரியண்டா, அது கடைசி காலை இடது காலைத்தான் கழுவ வேண்டும் என்று முடிவு செய்து எழுதி வச்சிருக்கீங்களே, இது ஒரு கிறுக்குத்தனமான சட்டம் இல்லையா? இது அறிவுபூர்வமான சட்டமா? சரி, இது எந்த ஹதீஸில் இருந்து எந்த நபிமொழியில் இருந்து என்ன செஞ்சீங்க இதை எடுத்தீர்கள் என்பதையும் என்ன செய்யுங்க, எங்களுக்கு விளக்குங்க.
நீங்க சில வாதங்களை வச்சிருக்கீங்க. அந்த வாதங்களை நீங்க இந்த ஷக்கஃபி தாயினிஹி, ஒருத்தன் வந்து இது என்ன உறுப்புன்னு குறிப்பாக்கல சந்தேகப்பட்டால் தானாக செத்த மீன், அந்த மாதிரி ஒரு சில வாதங்களை, அதாவது 9 தவிர 8 தவிர தலாக்கு மேட்ரு, சில வாதங்களை வச்சு 4 நாள் ஹம்லுடைய விஷயம், 4 வருட கர்ப்ப விஷயம், இப்படிலாம் சில வாதங்களை வைப்ப வச்சு ஆதாரம் தாங்கன்னு இப்ப கேட்கறீங்க. இதை நீங்க வாதமா வைக்கணும். குர்ஆன் எந்தெந்த வசனங்களுக்கு முரணாக இருக்குன்னு நீங்க வாதமாக வைக்கணும். எங்க தரப்புல உள்ள சில செய்திகள் நாங்க பதில் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஒளிவில் ஒரு உறுப்பை கழுவ மறந்து விட்டால் அந்த மறக்கக்கூடிய ஒரு உறுப்பு என்பது அது காலுதான். பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு கற்பனைன்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? இதுதான் நீங்க நம்மளுடைய கேள்வி.
இந்த கிறுக்குத்தனமான சட்டம் எந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்திலிருந்து எடுக்கப்பட்டது, எந்த நபி மொழியில் இருந்து எடுக்கப்பட்டது என்ற கேள்விக்கு கடைசி வரைக்கும் பதிலளிக்கவில்லை. இதன் மூலம் கிறுக்குத்தனங்களையும் உளறல்களையுமே தங்களுடைய மத்ஹபு சட்டமாக மார்க்கத்தின் பெயரால் இந்த பொய்யர்கள் இட்டிக்கட்டி இருக்கின்றார்கள் என்பது நிரூபணமானது. அல்ஹம்துலில்லாஹ்.